அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த road on bus route Perambur to Puthagaram செல்கின்ற பெரிய பஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு B one forty two B செல்கின்ற ஆன் பஸ் ரூட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் இன்னொரு லேண்ட்மார்க்காக கரூர் வைசா பேங்க் உள்ளது. இந்த பேங்க் மிக அருகில் உள்ள விஜயலட்சுமி நகரில் சூப்பர் இடம் விற்பனை. மெயின் ரோட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர் வாங்க, இடத்தை நேரடியாக பார்க்கலாம். வாடிக்கையாளர் இடத்திற்கு வந்து விட்டோம். இங்கு சுற்றியுள்ள வீடுகளை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இங்கே பாருங்கள், அனைத்துமே தனித்தனி வீடுகள் மற்றும் இந்த வீட்டை பாருங்கள், பெரிய பங்களா மாடல் வீடு இந்த இடத்தில் உள்ளது. சுற்றிலும் மூன்று மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் இண்டிவிஜுவல் ஹவுஸ் நிறைய இருக்கின்றது. விஜயலட்சுமி நகர். வாடிக்கையாளர், இந்த இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி அகலம், ஐம்பத்தி ஆறு அடி நீளம், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு square feet, north facing, C M D A approval உள்ளது. ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய். மிக மிக மெயினில் இருக்கின்றது. அதுவும் அகலமான இடம், இருபத்தி நாலுக்கு ஐம்பத்தி ஆறு. எதிரில் உள்ள பில்டிங், நம்ம இடத்திற்கு எதிரில் உள்ள இரண்டு மாடி தனி வீடு. மிக விரைவாக வந்து நமது சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.